மரகத தமால மலர் மொட்டுகளை மொய்க்கின்ற பொன்னிற கருவண்டு போ.
Hi friends, welcome welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. எப்பயுமே நம்ம வீட்டில் ஃப்ரைடே அன்றைக்கி பூஜை பண்ணுற vlog நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுவேன். ஸோ நான் எப்படிலாம் ஃபாலோ பண்ணுறேன், அப்புறம் பூஜை அறையில் சில தவறுகள் வந்து நம்ம தெரியாமல் செய்வோம். அந்த மாதிரி செய்கிறதுனால நமக்கு நிறைய கஷ்டம்லாம் வரும். சின்ன சின்ன தவறுகள் என்ன அப்படின்றது நம்ம பெரியவங்க கிட்டேருந்து கற்றுக்கிறது தான். இப்போ எங்கள் அம்மா சொல்கிறது, எங்கள் மாமியார் சொல்கிறது, நமக்கு மேலே யாராவது வீட்டில் பூஜை பண்ணும்போது சில விஷயம் தகவலாக நமக்கு தெரியலை, அதை தான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ சின்ன சின்ன விஷயந்தான். பூஜை பாத்திரத்தை டூ வீக்ஸ் ஒன் வாஷ் பண்ணிவிடுங்க. அதில் பச்சை பூ பச்சை கலரு பூத்தா மாதிரி வரும், அந்த போலலாம் வச்சுக்காதீங்க. அதே போல் தான் சாமி ஃபோட்டோலையும் அந்த குங்குமம் வந்து ஒரு மாதிரி கலர் சேஞ்ச் ஆகி பூரணம் வர அளவுக்கு சாமி ஃபோட்டோவில் இருக்கக்கூடாது. அதனால் அதை பார்த்ததுமே உடனே தொடச்சிட்டு பொட்டு வச்சுட்டுருங்க. பூஜை ஃபோட்டோ துடைக்கும் போது பூஜை ரூமில் பன்னீர் விட்டு தொடங்க நல்லா வாசனையாக இருக்கும். சாமிக்கு மஞ்சளில் பொட்டு வைக்கும் போது அது கூட கொஞ்சம் ஜவ்வாது பன்னீர் கலந்து பொட்டு வச்சிங்கன்னா அந்த பூரணம் வருது இல்லையா, அது அவ்வளோ சீக்கிரம் வராது. கொஞ்ச நாள் வரைக்கும் அந்த பூரணம் வராது. குங்குமத்தில் பச்சை கற்பூரம் போட்டு நீங்கள் வைக்கும்போது அந்த குங்குமமும் அந்த சீக்கிரமாக அது ப அந்த பூரணமே வராமல் இருக்கும். விபூதி வீடு ஃபுல்லாக பட்டை போடும்போது அந்த விபூதியோட வாசனையும் அந்த பன்னீரோட வாசனையும் நல்ல ஒரு டிவைனை நமக்கு தரும். வீடு ரொம்ப மங்களகரமாக இருக்கும், பாசிட்டிவிட்டி அதிகமாக இருக்கும். அதுக்காக தான் நான் இந்த பட்டை போடுறதே. ஏன்னா பட்டை போடும்போது அந்த விபூதியோட ஸ்மெல் இருக்குது பார்த்தீங்களா, அது நல்லா காஞ்சதுக்கப்புறம் வீட்டில் அழகாக தெரியும், மங்களகரமாக இருக்கும், நம்ம வீடு சுபிக்ஷமாக இருக்கும். வாசலில், என்ட்ரன்ஸில், பூஜா ரூம்லலாம் நான் இப்படி தான் போட்டு வைப்பேன். ஸோ அப்படி பார்க்கும்போதே மற்றவங்க கண் பார்வைப்பட்டாலுமே அவங்களுமே ஒரு குட் டிவைனாக மாறிடுவாங்க. எனக்கு எப்போவுமே பூ நம்ம பூஜை வீட்டில் செய்கிறோன்னா சாமி பாட்டு போட்டுருங்க. அது மாதிரி அடுப்படியில் பார்த்திங்கன்னா மாக்கோலம் போட்டு மஞ்சள் குங்குமம் வைக்கணும். நம்ம வீட்டில் எந்த அளவுக்கு சுத்தபத்தமாக கிச்சனையும் பூஜை ரூமையும் நம்ம வந்து தெய்வங்களை வழிபட்டுட்டு வரோமோ அந்த தெய்வங்களுடைய அனுக்கிரகம் எப்போவுமே நமக்கு இருக்கும். ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன். நம்ம யார் மூலியமாவோ இப்போ ஒரு ஜாதகம் பார்க்க போகிறோம், இல்லை கோவிலுக்கு போகிறோம், ஒரு ஐயர்கிட்ட போகிறோன்னா உங்களுக்கு வர கஷ்டம் விலகி போகுதுன்னா நீங்கள் கும்பிடுற ப்ரேயர் உங்களுடைய குலதெய்வமும் உங்கள் நீங்கள் எந்த தெய்வத்தை அதிகமாக ப்ரே பண்ணுறீங்களோ அந்த தெய்வம் தாங்க உங்களை காப்பாற்றும் அப்படின்னு நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. நிறைய பேருக்கு இந்த விஷயத்த மற்றவங்க சொல்லியிருப்பாங்க. ஸோ இதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த ப்ரேயர் தாங்க நம்மளை காப்பாற்றும். நமக்கு சின்னதாக ஒரு அடிப்படை இருந்தால் கூட அதுலேருந்து நம்ம விலகி வரோன்னா நம்ம கடவுள் பக்கத்துலேருந்து நம்மளை காப்பாற்றுவாங்கன்றதும் மட்டும்தான். ஸோ வெள்ளிக்கிழமைனா நான் எப்படிலாம் ஃபாலோ பண்ணுவேன்னா இப்படி தான். தீர்த்தம் வெறும் தண்ணி மட்டும் வைக்காதீங்க, அதில் எந்த பலனுமே இல்லை. அதில் கொஞ்சம் பச்சை கற்பூரம் இல்லை ஏலக்காவாவது போட்டு வைங்க.
நீங்கள் விளக்கில் வந்து ஒரு விளக்கு நெய் விளக்கு ஏற்றலாம். நெய் விளக்கு இல்லை அப்படின்னா உங்ககிட்ட நல்லெண்ணெய் விளக்கு இல்லை விளக்கு ஏற்றுறதுக்கு தீபம் ஆயில் இருந்தால் அதை ஊற்றிட்டு பஞ்சுத்திரி போட்டு விளக்கேற்றுங்க. முடிஞ்சதை அஞ்சு விளக்கேற்றுங்க, ரொம்ப நல்லது. வெள்ளிக்கிழமை மகாலட்சுமிக்கு உங்களால் முடிஞ்சது ஒரு வாரம் உப்பு தீபம் போட்டு வழிபடுங்க. ஒரு கல்லுப்பு ஒரு சின்ன பவுலில் போட்டு அதுக்கு மேலே ஒரு விளக்கு வச்சு அதில் ஒரு பூ வச்சு மகாலட்சுமிக்கு ஏற்றி வைங்க. நெய்வேத்தியமாக வைக்க மிக சிறந்தது பார்த்திங்கன்னா கற்கண்டு. டைமண்ட் கற்கண்டு சூப்பர் மார்க்கெட்டில் ரொம்ப கம்மியாகவே கிடைக்கும். நீங்கள் அது வாங்கி ஒரு டப்பா ஃபுல்லாக போட்டு வச்சுட்டு வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை டைமண்ட் கற்கண்டு வச்சாலே கடவுள் எல்லா கடவுளுக்குமே, விநாயகருக்கும் சரி, முருகருக்கும் சரி, லக்ஷ்மிக்கும் சரி, கற்கண்டே ரொம்ப சிறந்தது. பெருமாள் கோயிலில் கூட கற்கண்டு தான் நிறைய தருவாங்க. அதே போல் செவ்வாய்க்கிழமை முருகருக்குன்னு தீபம் போட்டு சஷ்டியில் வழிபடுறீங்க, வேண்டுதல் வச்சுருக்கீங்க, கடன் குறையணும்னு நினச்சிங்கன்னா ஒரு வெற்றிலை தீபம் போட்டு வழிபடுங்க. வெற்றிலை வந்து ஆறு வெற்றிலை வாங்கி சுத்தமாக கழுவி அந்த காம்பை கட் பண்ணி விளக்கில் போட்டு ஒரு தீபம் ஏற்றி முருகருடைய நாமம் பார்த்திங்கன்னா கந்த சஷ்டி கவசம் அந்த மாதிரி ஏதோ ஒரு வேல்மாறல் ஏதோ ஒன்று நீங்கள் படிச்சிங்கன்னா முருகருக்கு ரொம்ப வந்து ரொம்பவே அவர் ஏற்றுப்பார். குலதெய்வ சொம்பு அப்படின்னு நம்ம வைக்கிறோம் இல்லையா, அதில் வந்து தண்ணி, மஞ்சத்தூள், ஜவ்வாது, பச்சை கற்பூரம், அதுக்கப்புறம் வந்து மாவிலை, வேப்பிலை, பூ வச்சு ஒரு தீபம் ஏற்றி என்னோடய குலதெய்வத்தை நினச்சி நான் சாமி கும்பிட்றேன். அந்த தீர்த்தம் தண்ணியே ஒன் வீக் அப்புறம் நான் தூக்கி செடிகளுக்கெல்லாம் ஊற்றிடுவேன். நம்மளுடைய கஷ்டம், நம்மளுடைய பிரச்சனை எதாக இருந்தாலுமே நம்ம கடவுள்கிட்ட விட்டுறணும். கடவுள்கிட்ட காஞ்ச பூக்கள்லாம் இருந்தால் உடனே மறுநாளே எடுத்து அதை போட்டுருங்க. பூவே இல்லைனாலும் பரவாயில்ல, ஆனால் காஞ்ச பூக்கள் போட்டு வைக்காதீங்க. சிலர் வந்து சாமிலாம் கும்பிட்டுட்டு நான்வெஜ்ஜு செய்யலாமா அப்படின்லாம் கேட்பாங்க. அதெல்லாம் தப்பு, செய்யவே கூடாது. நான்வெஜ்ஜு செய்யறதுக்குன்னே சண்டே இருக்குது, மண்டே இருக்குது, வியாழக்கிழமை இருக்குது, புதன்கிழமை இருக்குது. ஆனால் மற்ற நாட்கள் அமாவாசை, கிருத்திகையை தவிர்த்து நீங்கள் மற்ற நாளில் நான்வெஜ் தாராளமாக செய்யலாம். பட் பூஜை ரூமில் விளக்கு ஏற்ற வேணாம். ஏன்னா நம்ம நான்வெஜ்ன்றது ஒரு உயிர் நம்மளால் கொல்லப்படுது. அந்த கொன்னுட்டு அதை சாப்பிட்டு அதுக்கப்புறம் விளக்கேற்றுறதுல எந்த பிரயோஜனமும் கிடையாது. ஸோ அதனால் அன்றைக்கி விளக்கேற்றாமல் விட்டுருங்க, அதுதான் ரொம்ப நல்லது. ஒரு பாவத்தை பண்ணிட்டு போய் விளக்கேற்றுறதை விட பண்ணாமல் விட்டுறலாம். ஏன்னா அந்த வீட்டில் வந்து நான்வெஜ்ஜோட ஸ்மெல் கண்டிப்பாக வரும். அந்த மாதிரி ஸ்மெல் வரும்போது எப்படி கடவுளுக்கு நீங்கள் விளக்கேற்றுவீங்க? நல்ல ஒரு குட் டிவைனாக இருக்கும்போது சாம்பிராணிலாம் போட்டு விளக்கேற்றி பூ போட்டு நம்ம சாமி கும்பிடலாம். எப்போவுமே அந்த த்ரீ டேஸுன்றது பூஜை ரூம் மூடியே வச்சுருப்போம். த்ரீ டேஸ்க்கு அப்புறமா நம்ம வீடெல்லாம் தொடச்சிட்டு பூஜை ரூமை திறந்துட்டு மஞ்சள் தண்ணி தெளிக்கணும். அப்படி இல்லையா கோமியம் தெளிக்கணும். கோமியம் வீடு ஃபுல்லாக தெளிப்பாங்க. தெளிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம போயிட்டு சாமிக்கிட்ட விளக்கே ஏற்றணும். அப்போ தான் வந்து அந்த சாமிக்கு திரும்ப அந்த பவரே இருக்கும். இல்லைன்னா அந்த இடத்துல சக்தியே இருக்காது. அதுக்காக கோமியம் வந்து ஒரு சிலருக்கு கிடைக்காது. ஆனால் நம்ம வீட்டில் எப்போவுமே மஞ்சத்தூள் இருக்கும். சும்மா லைட்டாக தண்ணியில் தெளித்து சாமி ரூமில், நிலவாசலில், வீட்டில் லைட்டாக தெளித்து விட்டுட்டிங்கன்னா வீடு சுத்தமாகிடும் அப்படின்னு சொல்லுவாங்க.
அதுக்காக தான் சொன்னேன். ஸோ சின்ன சின்ன விஷயத்த நம்ம மறந்துடுறோம், அதை ஃபாலோ பண்ணாலே போதும். கண்டிப்பாக வீடு தொடச்சி வாசல் கழுவிட்டு அந்த தேர்ட் டேக்கு அப்புறம் நீங்கள் விளக்கேற்றுங்க. அப்போ தான் வந்து வீட்டில் திரும்பவும் அந்த சக்தி வந்து உயிர் கொடுக்குற மாதிரி நம்ம பூஜை ரூமில் திரும்பவும் அந்த சாமிங்களெல்லாம் நம்ம சுத்தபத்தமாக வந்து மதிக்கிறா போல் அவங்கள மதிக்கணும். அவங்கள இத்தனை நாள் நம்ம மூடி வைக்கிறோம் இல்லையா, ஸோ அவங்கள மதித்து அவங்களுக்கு வந்து நல்லா சுத்தபத்தமாக க்ளீன் பண்ணிட்டு விளக்கேற்றணும். வெள்ளிக்கிழமை வந்து கல்லுப்பு வாங்குங்கன்னு எல்லாருமே சொல்லுவாங்க. ஸோ நாங்கள் எப்படி பார்த்தீங்கன்னா மளிகை சாமான் வாங்குறதுக்கு லிஸ்ட் எழுதும் போதே முதல்ல மஞ்சத்தூள், கல்லுப்பு இதை தான் போனதுமே ஃபஸ்ட்டு நான் சூப்பர் மார்க்கெட்டில் வாங்குவேன். ஸோ அதை கொண்டு வந்து வெள்ளிக்கிழமை நம்ம வீட்டில் சாமி கும்பிட்றதுக்கு முன்னாடி அந்த மஞ்சத்தூள் உப்பெல்லாம் கொட்டி வைப்பேன். இப்படி ஃபாலோ பண்ணிக்கலாம். நம்ம தசங்கம் வந்து வீட்டில் வாங்கி வச்சு ஏற்றி பாருங்கள், உங்களுக்கு நல்ல நறுமணமாக இருக்கும். அந்த பாக்ஸ் ஓப்பன் பண்ணும்போதே ரொம்ப வாசனையாக இருக்கும். அதே மாதிரி சாம்பிராணி, கட்டி சாம்பிராணி வாங்கி தூள் பண்ணிவிட்டு சாம்பிராணி கப்பில் வந்து நீங்கள் அதை தூவி விடும்போது நல்ல புகை வரும். நம்ம வீட்டில் வந்து நல்ல பாசிட்டிவ் எனர்ஜி அதிகமாக இருக்கணும்னா வீடு மங்களகரமாக இருக்கணும். எப்போவுமே வீட்டில் வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை சாமி பாட்டு போடணும். அதே போல் மாதத்தில் ஒரு டைம் கோமியம் தெளிக்கணும், மஞ்சள் தண்ணி தெளிக்கணும், கண்டிப்பாக பண்ணணும். வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமெலாம் வந்து நிலவாசலில் பூஜை பண்ணி துளசி மரத்துக்கும் பூஜை பண்ணணும். சாமிக்கு விளக்கேற்றிட்டு சாமி ரூம்லேயே கொஞ்ச நேரம் உட்காந்து உங்களுக்கு என்னெல்லாம் போற்றி தெரியுமோ, லக்ஷ்மியோட துதி, முருகனை பற்றி, கணேசனை பற்றி, அவங்கள பற்றின துதிகள்லாம் நமக்கு தெரிஞ்சதை நம்ம போற்றியாக வந்து சாமிக்கிட்ட வந்து சொல்லலாம். அது ரொம்ப ரொம்ப நல்லது. கண்டிப்பாக தலைக்கு குளிச்சுட்டு தான் விளக்கு ஏற்றணும். அதுதான் வந்து உச்சி முதல் பாதம் வரை நம்மளை நம்மளே தூய்மைப்படுத்திக்கணும். நிறைய பேர் பார்த்திங்கன்னா ஐயப்பன் பக்தர்கள் கூட போகிறதுக்கு முன்னாடியே பம்பையில் தலை முதல் கால் வரை அவங்க நீராடிட்டு தான் போவாங்க. எந்த ஒரு கோயிலுக்கு போனாலுமே நம்ம தலையிலேருந்து கால் வரைக்கும் தண்ணியில் மூழ்கிட்டு திருச்செந்தூர் முருகரை பார்க்குறதா இருந்தாலும் நம்ம பீச்சில் போயிட்டு குளிக்கணும்னு சொல்லுவாங்க. ஸோ எல்லாமே உடல் முழுவதும் நம்மளை தூய்மைப்படுத்திட்டு தான் சாமிக்கிட்ட போகணும். வெள்ளிக்கிழமை லக்ஷ்மி தாயாருக்கு நான் மருதாணி இலை வச்சு பூஜை பண்ணியிருந்தேன். அந்த விலாக் நான் போட்டிருக்கேன், கண்டிப்பாக போய் பாருங்கள். உங்களுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வீட்டில் எப்போவுமே லக்ஷ்மி வாசம் இருந்தாலே நமக்கு கடன் பிரச்சனை குறைஞ்சி செல்வத்துக்கு எந்த குறையும் இல்லாமல் இருப்போம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் எனக்கு ஒரு லைக் கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.